செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஓதும் காதல் கீதம், அத்தியாயம் இருபத்தி எட்டு. என்னடி நர்ஸு சொல்ற? நான் எவ்வளவு பயந்து போனேன் தெரியுமா? நீ சாதாரணமா சும்மா டிவோர்ஸ் கேட்டு நாடகம் போட்டேன்னு அசால்ட்டா சொல்ற என்று கேட்டான் பருதிவேந்தன். பின்ன நிஜமாவே டிவோர்ஸ் வேணும்னு கேட்டிருக்கணுமோ என்று நக்கலாக கேட்டாள் அனலிகா. அப்படி இல்லடி என்றவன் எழுந்து அவள் அருகில் அமர முயல, ஹோய் மரியாதையா அங்கேயே உட்காருங்க, நமக்குள்ள இன்னும் எதுவும் சரியாகல என்று மிரட்டினாள். உனக்கு தான் நான் ஏன் அப்படி பண்ணேன்னு புரிஞ்சது தானே, இன்னும் என்ன என்று மனதாங்களுடன் கேட்டான். புரிஞ்சா நமக்குள்ள எல்லாம் சரியாகிடுச்சுன்னு அர்த்தமா? இன்னும் நாம பேச வேண்டியதை பேசி முடிக்கல என்று கண்களை உருட்டினாள். அவன் வருத்தமாக அவளை பார்க்க, நான் விவாகரத்து கேட்டது உங்களை மனம் திறந்து பேச வைக்க மட்டும் இல்ல, உங்க மனசுல எனக்கான இடம் என்னன்னு தெரிந்து கொள்ளவும் உங்க மேல நான் வச்ச காதலுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு தெரிந்து கொள்ளவும் தான். சொல்ல போனா என் வாழ்க்கைக்கு நானே வச்சுக்கிட்ட டெஸ்ட் அது. எனக்கு தெரியும், நான் தான் கம்பல் செய்து உங்களை கட்டிக்கிட்டேன். அது உங்களை ஒருவித அழுத்தத்துல தள்ளி இருக்கும். அதே நேரத்துல நம்ம கல்யாணம் உங்களின் மனநிலையையும் மாற்ற துணை புரிந்திருக்கும் என்பது நீங்களே மறுக்க முடியாத உண்மை என்று அவள் சொல்லி நிறுத்த அவன் ஆமோதிப்பாக தலையை அசைத்தான். நான் கொடுத்த அழுத்தம் உங்ககிட்ட மாற்றத்தை கொண்டு வரும்னு நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே நீங்க மாறினீங்க. ஆனா நரேனை சந்திச்ச போதுதான் உங்க மாற்றம் மேலோட்டமா நடந்திருக்கே தவிர ஆழமா நடக்கலன்னு எனக்கு புரிஞ்சுது. அது புரிந்த போதுதான் உங்க மாற்றம் ஆழமா நடக்க என்ன செய்யணும்னு யோசிச்சேன். உங்களை கல்யாணம் பண்ணி எப்படி உங்க மனநிலைய மாற்ற நினைச்சேனோ அதே போல உங்களை பிரிஞ்சா உங்ககிட்ட மாற்றம் வர வைக்க முடியுமான்னு யோசிச்சேன். நான் நினைச்சதை விட நான் எடுத்த முடிவு உங்களை பாதிச்சது எனக்கு வெற்றியாதான் தோணுச்சு. ஆனா அது முழு வெற்றி இல்ல. நீங்க மனம் திறந்து பேசாம எனக்கு முழு வெற்றி கிடைக்காதுன்னு தெரியும். அதனாலதான் அப்பப்போ விவாகரத்து வேணும்னு சொல்லி உங்களை டென்ஷன் பண்ணி அது மூலமா உங்களை பேச வைக்க முயற்சி செஞ்சேன். அதே நேரம் உங்க மனைவியாகவும் எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருந்தது. உங்க நேகான்னு நீங்க சொன்னது போல நேகா மட்டும்தான் உங்க மனசுல இருக்காள்னு தெரிஞ்சா இனி உங்க கூட வாழ்வதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு தோணுச்சு. என் நினைப்பு ஒரு மனைவியா எனக்கு நியாயமாவும் தெரிஞ்சுது.
நேகாவை பத்தி எல்லாம் தெரிஞ்சுதானே என்ன கல்யாணம் பண்ண, அப்புறம் நீ எப்படி இப்படி பேசலாம்னு நீங்க நினைக்கலாம். எனக்கு எல்லாம் தெரியும் தான். அதே நேரம் என் மனம் என்ற ஒன்று இருக்குதானே. என் கூட வாழல்னா கூட எனக்கு அந்த எண்ணம் வந்திருக்காதோ என்னவோ. ஆனா என் கூட வாழ்ந்து என் வயித்துல உங்க குழந்தை உருவான பின்னும் என் நினைப்பு கொஞ்சமும் இல்லாம நேகா மட்டும்தான் உங்க மனசுல இன்னும் இருக்காள்னு தெரிஞ்சா அது எனக்கு முழு தோல்விதானே. அதன் பிறகும் நான் உங்க கூடவே வாழ்ந்தா அதுவே உங்களுக்கு இன்னும் தானே அழுத்தத்தை கொடுக்கும். அந்த அழுத்தத்தை உங்களுக்கு கொடுக்க வேணாம்னு நினைச்சு அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா நான் சும்மா சொன்ன விவாகரத்தை நிஜமாவே வாங்கிடணும்னு முடிவு பண்ணியிருந்தேன் என்றாள் அவன் கண்களை நேருக்கு நேராக பார்த்து. என்னடி இப்படி சொல்ற என்று வேதனையுடன் கேட்டான். எஸ், என் பிரிவுதான் உங்க மனநிலையை சரியாக்கும்ன்ற நிலை வந்தா அதையும் செய்திருப்பேன் என்றதும் அவளை துடித்து போய் பார்த்தான். அவளின் அந்த முடிவில் தன் மீதான அவளின் அதீத காதல் தான் தெரிந்தது. அதே நேரத்தில் அவளை பிரிந்து தனக்கு ஒரு நிம்மதியா என்று வருத்தமாகவும் இருந்தது. அவள் ஏன் நேகான்னு நான் சொன்னாலும் அவள் என்னோட பாஸ்ட். ஆனா நீ என்னோட நிகழ்காலம் எதிர்காலம் மட்டும் இல்லாம என்னோட எல்லாமுமே இனி நீ தாண்டி நர்ஸே. இதை நான் உன்னை சமாதானம் பண்ண சொல்லல, உண்மையா உணர்ந்து சொல்றேன் என்றான் ஆத்மார்த்தமாக. அது நீங்க இத்தனை நாள் நடந்துகிட்டதை வச்சே எனக்கு புரிஞ்சுது. விவாகரத்து கேட்ட அன்னைக்கு நான் போனா போகட்டும்னு நீங்க விட்டுருவீங்கன்னு தான் நான் நினைச்சேன். நீங்க என்ன சமாதானம் பண்ணதான் விவாகரத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்கன்னு கூட நினைச்சேன். ஆனா நான் நினைச்சதுக்கு மாறா விவாகரத்து தரமாட்டேன்னு உறுதியா மறுத்ததோட நான் அம்மா வீட்டுக்கு போனதும் பின்னாடியே வந்தீங்க பாருங்க. அதெல்லாம் நான் நினைச்சே பார்க்காதது. என்னை கையோட இங்க கூட்டிட்டு வர பிடிவாதம் பிடிச்சதும் சரி, நான் உங்களை மிரட்டதான் அம்மா வீட்டுக்கு போனேன்னு நீங்க கண்டுபிடிச்சதுலயும் சரி, எல்லாமே நான் எதிர்பார்க்காததுதான் என்றாள். நீ ஒரு பெட்டியை மட்டும் தூக்கிக்கிட்டு கிளம்பவும் நீ ஏதோ விளையாடுறன்னு எனக்கு புரிஞ்சுது. ஆனாலும் நீ விவாகரத்து கேட்டதை என்னால பொய்ன்னு நினைக்க முடியல. ஏன்னா நான் பேசியதும் நடந்துகிட்டதும் அப்படி. அதனாலதான் நீ திரும்ப விவாகரத்து கேட்டுடுவியோன்னு ஒவ்வொரு நாளும் பயந்துகிட்டே இருந்தேன் என்றான். நீங்க மட்டும் திரும்ப எதுவும் கோக்குமாக்கு பண்ணி இருந்தா உங்க பயத்தை உண்மையாக்கி இருப்பேன் என்றாள் உதட்டை சுளித்து. எங்க இருந்து கோக்குமாக்கு பண்ண? நான் செய்ததை நினைச்சு நானே வருந்திக்கிட்டு இருந்தேன். அதோட நீயும் என்னை விட்டு போயிடுவேன்னு சொல்லி அப்பப்ப பயம் காட்டின. திரும்பவும் நேகா விஷயத்துல என் குற்ற உணர்வு என் மனசோட அடி ஆழத்துக்கு போய் எங்க நீ என்னை விட்டு போயிடுவியோன்னு பயம்தான் என்ன ஆக்கிரமிச்சுது.
நேகாவோட விஷயம் பின்னுக்கு போயிடுச்சுன்னு என்னால சந்தோஷப்பட முடியல. என் ஆழ் மனசுக்கு போற விஷயம் திரும்ப வெளியே வரும்போது ரொம்ப வீரியத்தோட எனக்கு நானே தண்டனை கொடுத்துக்கிற அளவுக்கு போகுதுன்னு ரெண்டு முறை பாடம் கத்துக்கிட்ட பிறகும் என்னால எப்படி அமைதியா இருக்க முடியும்? அதனாலதான் மனநல டாக்டரை போய் பார்த்தேன். எனக்கு நேகா விஷயத்துல ஒரு தெளிவு கிடைக்கணும். அதே நேரம் உன்னையும் நான் விட்டு விடக்கூடாதுன்னு தான் டாக்டர் கிட்ட கவுன்சிலிங் போனேன் என்றான். அதையே என்கிட்ட மறைச்சிட்டு செய்யணும்? நானே முன்பு கவுன்சிலிங் போக சொன்னேன் தானே, எனக்கு தெரிஞ்சு போனா என்ன என்று கேட்டாள். நான் உன்கிட்ட மறைக்க நினைக்கல. உனக்கு மெதுவா இந்த விஷயம் தெரிந்தால் போதும்னு நினைச்சேன். ஏன்னா அன்னைக்கு நரேன் முன்னாடி நான் பேசிய பேச்சுக்கு உன்கிட்ட என்னால விளக்கம் கொடுக்க முடியாத போது டாக்டர் கிட்ட போவதை சொல்லி என்ன ஆக போகுதுன்னு தோணுச்சு. அன்னைக்கு நான் பேசியதுக்கு விளக்கம் என் அன்பை கொடுத்துதான் உனக்கு நிரூபிக்க முடியும். நீ எனக்கு இல்லைனா, நீ என்னை விட்டு போனா நான் என்ன ஆவேன்னு நீயே நேர்ல பார்த்தாதான் என் அன்பு உனக்கு புரியும்னு தோணுச்சு. வாய் வார்த்தையால சொல்ல முடியாதத என் செயலால உனக்கு விளக்க நினைச்சேன் என்றான். அதையெல்லாம் நல்லா தான் விளக்குனீங்க. அதே மாதிரி நீங்க டாக்டர் கிட்ட போன விஷயத்தையும் நீங்களே சொல்லி இருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் சிஐடி வேலை பார்த்து கண்டுபிடிச்சு எனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டு உங்க வாயில இருந்தே போட்டு வாங்குற வேலை எனக்கு இருந்திருக்காது நமட்டு சிரிப்புடன் சொல்லி கண் சிமிட்டினாள். நர்ஸு என வியப்பாக கண்களை விரித்தான். போட்டு வாங்கினியா? ஆனா உனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கோபப்பட்ட என்று சிந்தனையுடன் கேட்டான். வேற என்ன செய்ய, நீங்க முதல் தடவை ஹாஸ்பிட்டல் போகும்போதே உங்ககிட்ட கேட்டேன், நீங்க சொல்லல. முடிஞ்சா என்னையவே கண்டுபிடிக்க சொன்னீங்க. அதுதான் நானே கண்டுபிடிச்சேன். ஒரே ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கும்போது அதை கண்டுபிடிக்க நான் சிரமப்பட வேண்டியது இருக்கல. அன்னைக்கு தேவி சிஸ்டர் உங்ககிட்ட பேசினதையும் நீங்க மனநல டாக்டர் ரூம் பக்கம் போறதையும் பார்த்துட்டு ரெண்டு நாளுக்கு பிறகு என்னை பார்த்த போது சொன்னாங்க. அதோட நானும் விசாரிச்சு டாக்டர் கிட்ட எத்தனை நாளா ட்ரீட்மெண்ட் போறீங்கன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகும் நீங்களா சொல்லுவீங்க, என்கிட்ட மனம் விட்டு பேசுவீங்கன்னு காத்திருந்தேன். நீங்க வாயை திறக்க தயாரா இல்ல. அதான் இன்னைக்கு அந்த சிஸ்டரை வச்சு ஒரு செட்டப் போட்டேன் என்றவள் தோளை குலுக்கி கொண்டாள். அடி பாவி என்று வாயில் விரல் வைத்தவன், அந்த நர்ஸு உன்னை யாருன்னே தெரியாதது போல நடந்துகிட்டாங்களே, அப்ப அதெல்லாம் நடிப்பா என்று கடுப்புடன் கேட்டான். நான் அந்த சிஸ்டரை நூறு ரூபாய்க்கு தான் நடிக்க சொன்னேன். அவங்களுக்கு நடிப்பு மேல என்ன ஆசையோ அவங்க ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சிட்டாங்க என்றாள் இதற்கும் தனக்கும் சம்மந்தமில்லை என்பது போல்.
அவங்க ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சா நீ பத்தாயிரம் ரூபாய்க்கு நடிச்சிருக்க என்று பல்லை கடித்தான். நீங்களும் கூட தான் லட்ச ரூபாய்க்கு நடிச்சீங்க. மாடியில இருந்து குதிக்க போய் எவ்வளவு பெரிய சாகசம் செய்துட்டு ஒண்ணுமே நடக்காதது போல் நீங்க நடிக்கல. அதுவும் உங்க நடிப்பை மாசக்கணக்கா தொடர்ந்த கெட்டிக்காரத்தனம்லாம் எனக்கு வராது என்று நொடித்து கொள்ள அவன் முகம் தொங்கி போனது. வேணும்னு பண்ணலடி, திரும்ப திரும்ப அதையே சொல்லாத, நான் இருந்த மனநிலை அப்படி என்றான் வேதனையுடன். சரியாத விடுங்க, என்னோட ஆதங்கம் சில நேரம் வெளியே வரதான் செய்யும். உங்க மனநிலை ஒரு விதம்னா என் மனநிலை இப்படிதான், போக போக சரியாகிடும். நீங்க சொல்லுங்க, டாக்டர் கிட்ட போக ஆரம்பிச்ச பிறகு உங்க மனநிலை மாறிடுச்சா? இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க என்று கேட்டாள். பெருமூச்சை வெளியிட்டவன், நேகா விஷயத்துல எனக்கு குற்ற உணர்வு தேவையில்லைன்னு எடுத்து சொன்னாரு. நேகா குடும்பம் துக்கத்துல அப்படி ஆனதுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்? நீங்க எதுவுமே வேணும்னு பண்ணல, உங்களை மீறிய விஷயமா ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, அதுக்கு உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துக்க தேவையில்லைன்னு சொன்னாரு. இன்னும் நிறைய என்றான். இப்போ உங்க குற்ற உணர்வு போயிருச்சா? முழுசா போயிருச்சான்னு தெரியல, ஆனா முன்பு மாதிரி என் மனதில் அழுத்தமோ தவிப்போ இல்ல. நேகா இறந்திருக்க வேண்டாம்னு ஒரு இரக்கம் வருதே தவிர அவளை நான் தான் கொன்னுட்டேன்ற எண்ணம் என் மனசுல இப்போ இல்ல என்றான். இந்த எண்ணம் உங்களுக்கு வரணும்னு தான் முன்பே டாக்டரை பார்க்க சொன்னேன். அதை மட்டும் நீங்க கேட்டு நடந்திருந்தா நமக்குள்ள இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது என்றாள். மனசு சரியாக மனநல டாக்டரை பாருன்னு ஈஸியா சொல்லிடலாம் அனலி. ஆனா அதை எல்லாராலையும் செயல்படுத்த முடியாது. சில விஷயங்கள் நம்ம மனசுக்கு அந்தரங்கமா இருக்கும். அதை எல்லாரோடையும் நம்மளால பகிர்ந்து கொள்ள முடியாதுன்ற எண்ணம் உள்ளவன் தான் நான். அந்த எண்ணத்தை உடைச்சிட்டு என்னால அவ்வளவு சீக்கிரம் வெளியில வர முடியல. அதுல இருந்து வெளியே வர எனக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் தேவையா இருந்தது. நான் அன்னைக்கு நடந்து கொண்ட முறையும் உன் பிரிவு முடிவும் தான் என்ன டாக்டர் தேடி ஓட வச்சுது என்றான். எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க, டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கும் போதும் எதுக்கு நான் உங்களை விட்டு போயிருவேன்னு நினைச்சு அவ்வளவு சுயத்துல இல்லாதது போல நடந்துக்கிட்டீங்க என்று கேட்டாள். அதையும் நான் டாக்டர் கிட்ட கேட்டேன். அது என் பயத்தின் வெளிப்பாடுன்னு சொன்னாரு. நேகா பற்றிய குற்ற உணர்வை விட்டு இப்போ உங்க ஒய்ஃப் கிட்ட மனசு விட்டு பேசாம இருப்பதும், நீங்க நேகாவை தூக்கி வச்சு பேசிட்டு உங்க ஒய்ஃபை காயப்படுத்திட்டோம்னு இப்போ உங்க ஒய்ஃபை நினைச்சு குற்ற உணர்வுல தவிக்கிறீங்க. முதல்ல உங்க மனைவி கிட்ட மனசு விட்டு பேசுங்க. உங்களுக்கு அவங்க எவ்வளவு முக்கியம்னு காட்டுங்க. அப்பதான் உங்க பயமும் குற்ற உணர்வும் போகும்னு சொன்னாரு என்றான். எஸ், உங்ககிட்ட நான் எதிர்பார்த்ததும் அதுதான். என்கிட்ட நீங்க மனசு விட்டு பேசணும்னு எதிர்பார்த்தேன். ஆனா எல்லாத்தையும் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டீங்க. நான் உங்களை விட்டு போறேன்னு சொன்னா நீங்க பேச சான்ஸ் இருக்குன்னு தான் நான் உங்களை விட்டு போயிடுவேன்னு சொல்லி அப்பப்போ டென்ஷன் ஏத்துனேன்.
ஆனா அதுக்கு உங்க பிரதிபலிப்பு வேற மாதிரி இருந்ததே தவிர நீங்க பேச தயாரா இல்ல. அதனாலதான் நான் அதிரடியா ஏதாவது செய்தால்தான் பேசுவீங்கன்னு நினைச்சு இன்னைக்கு உங்ககிட்ட ஹாஸ்பிட்டல்ல கோபப்பட்டேன். அந்த சிஸ்டரையும் வந்து பேச சொன்னேன் என்றாள். ஆனாலும் உனக்கு திமிருடி, என்னை எப்படி பயமுறுத்தி இருக்க ஒவ்வொரு முறையும் என்றவன் இனியும் உன்னை விட்டு விடுவதில்லை என்பது போல் எழுந்து சென்று மனைவியின் அருகில் அமர்ந்து அவள் தோளை சுற்றி கையை போட்டு அணைத்து கொண்டான். அவன் அணைப்பில் முன்பு போல் விலக நினைக்காமல் அவள் அமைதியாக ஏற்றுக்கொண்டாள். நீ எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டி நர்ஸு. உன் இடத்துல வேற யாரும் இருந்திருந்தா நான் செய்ததுக்கு எல்லாம் என் முகத்துல கூட விழிக்காம போயிருப்பாங்க. ஆனா நீ விரும்பி என்னதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பிடிவாதம் பிடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் இல்லாம நான் கிறுக்குத்தனமா நடந்துகிட்டு இருந்த போதும் என்னை மாற்ற என்னென்ன முயற்சி செய்திருக்க என்றான் மன உருக்கத்துடன். அந்த முயற்சிய நான் ஈஸியா செய்யல. என்னோட ஒவ்வொரு முயற்சிக்கு பின்னும் முடிவுக்கு பின்னும் என்னோட வலியும் இருந்தது. நான் வெளியில தைரியமா காட்டிக்கிட்டாலும் அன்னைக்கு என் கைய உதறிட்டு ஏன் நேகான்னு நீங்க சொன்னதும் நான் எவ்வளவு துடிச்சு போனேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உங்க வாழ்க்கையில இன்னொரு பொண்ணு இருந்தாள்னு தெரிஞ்சுதான் உங்களை லவ் பண்ணினேன், கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். அது தெரிஞ்சேதான் உங்க கூட வாழவும் ஆரம்பிச்சேன். ஆனா அந்த நிமிஷம் உங்க மனசுல சின்ன மூலையில கூட நான் இல்லாம நேகா தான் இருக்காள்னு தெரிஞ்சதும் என் காதலும் நானும் தோற்று போயிட்டதா தான் நினைச்சேன். உங்களை கல்யாணம் பண்ணிக்க என்னோட அண்ணா கிட்ட சம்மதம் வாங்கும் போது என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவருக்கு இன்னொரு முறை தற்கொலை எண்ணம் வராமல் பாத்துக்குவேன்னு சொல்லி இருந்தேன். அப்படி ஆகாம என்னால உங்களை பாத்துக்கொள்ள முடியும்னு என்னையே நான் நம்பி இருந்தேன். அந்த நம்பிக்கையில தான் உங்களை கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். ஆனா அதையும் மீறி நீங்க தற்கொலை முடிவு எடுத்தது என்னோட நம்பிக்கையை குலைத்து போட்டது. என்னோட நம்பிக்கை பொய்த்து போயிருச்சுன்னு தோணுச்சு. என்னோட காதலிலும் முற்றும் முதலாக தோற்று விட்டேன்னு கூட நினைச்சேன். என்னை பத்தியும் யோசிக்காம என் வயிற்றுல இருக்கிற குழந்தைய பத்தியும் யோசிக்காம இந்த மனுஷன் இப்படி சாகும் முடிவை எடுத்துட்டாரேன்னு நினைச்சு அவ்வளவு வருந்தி இருக்கேன். ஆனாலும் அதையும் தாண்டி கொஞ்சம் நிதானமா யோசிச்ச போதுதான் நேகா இறந்ததுல இருந்து நீங்க நடந்துகிட்டது எல்லாமே எனக்கு உறுத்தலை கொடுத்தது. அப்போ இருந்து நீங்க நடந்துகிட்ட முறை என்னை யோசிக்கவும் வைத்தது. நான் என்ன செய்யணும்னு என்னை முடிவெடுக்க வச்சது. இதுவே உங்களை பத்தி எனக்கு தெரியாம இருந்ததுன்னா நீங்க அன்னைக்கு நடந்துகிட்டதுக்கு யோசிக்காம உங்களை வேணாம்னு தூக்கி போட்டுட்டு போயிருப்பேன். அப்படி போகாம இருந்ததுக்கு காரணம் முன்னாடி இருந்தே உங்களை பத்தி எனக்கு ஓரளவு தெரிஞ்சதாலதான்.
எந்த நேரத்துல எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் அனுமானித்து வச்சிருந்தேன். அதுல கொஞ்சம் மாற்றம் வரவும் நானும் தடுமாறியது என்னவோ உண்மைதான். ஆனா அதுக்காக அவசர புத்தியில முடிவு பண்ணக்கூடாதுன்னு தான் நான் பிரிந்து போவதாக சொல்லி உங்களோட ரியாக்ஷனை மட்டும் இல்லாம என்னோட காதலுக்கும் நான் டெஸ்ட் வச்சுக்கிட்டேன் என்று தன் மனதில் இருப்பதையெல்லாம் கொட்டினாள்.
சாரிடி பொண்டாட்டி என்றவன் அவள் தோளை அழுத்தி பிடித்து மனதார மன்னிப்பு கேட்டான். உன் புரிதல் மட்டும் இல்லனா நான் என்ன ஆகி இருப்பேன்னு இப்ப கூட என்னால யோசிக்க முடியல. காதல் எப்போதும் வெற்றி கனியை பறிப்பதில்லை, காணலாகி போவதும் உண்டு. என்னோட ஒரு காதல் காணலாகி போனாலும் நீ என்மேல் வச்ச காதல் எனக்கு வெற்றி கனியை தந்திருக்கு. என்னோட காதல் எல்லாம் என்ன காதல்? உன்னோட காதல் தான் எவ்வளவு உன்னத காதல்னு எனக்கு உணர்த்தி இருக்கு. காதல் காதல்னு டயலாக் பேசுவதை விட அதை ஒரு இசையை போல உணர்ந்து அதில் ஆழ்ந்து வாழ்வது எப்பவும் ஆத்மார்த்தமாக இருக்கும். உன் காதலும் அந்த வகைதான். உன்னோட காதல் ஒரு கீதம் போல எனக்குள் தாக்கத்தை விதைத்து என்னை மனுஷனா மாத்தி இருக்கு. காதல் கீதத்தை அவ்வளவு அழகா எனக்கு தாளம் தப்பாமல் ஓதி இருக்க. என்ன நீ உதறிட்டு போக ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அப்படி இல்லாம என்னையவே எனக்கு திருப்பி கொடுத்திருக்க. உன்னோட நான் வாழ்ந்த வாழ்க்கையையும் வாழ நினைச்ச வாழ்க்கையையும் எனக்கே எனக்குன்னு கொடுத்திருக்க. என்னோட வலி வேதனை எல்லாம் கடக்க உதவி செய்திருக்க. எனக்கு காதல் என்றால் எப்படி இருக்கும்னு காட்டிய ஓதும் காதல் கீதம் நீ. இனி நானும் என் காதலை உனக்கு ஓத போகிறேன். என் காதல்ல நீ திக்குமுக்காட போற பாரு என்று புருவத்தை உயர்த்தி சவால் விட்டவனை உதட்டில் நெளிய விட்ட புன்னகையுடன் பார்த்தாள். என்னடி நர்ஸு, ஒரு தினுசா பாக்குற என்று சந்தேகமாக கேட்டான். இல்ல டாக்டர் சரியா ட்ரீட்மெண்ட் பார்த்தாரா இல்ல ஏதாவது நட்ட லூஸ் பண்ணி விட்டுட்டாரான்னு பாக்குறேன் என்றாள் நக்கலாக. அடியை, அப்போ என்ன நட்டு கழுண்ட கேசுன்னு சொல்றியா உன்ன என்று அவள் கன்னத்தை பிடித்து கடிக்க முயல ஆ என்று கத்தி அலறியவனோ அவனாகி போனான். அவனின் தாடியை வெக்கென்று பிடித்து இழுத்திருந்தாள். இப்படி அடி பிடிச்சு இழுப்ப என்று தாடையை அவஸ்தையுடன் தடவி விட்டு கொண்டான். பின்ன வேற எதுக்கு தாடி வச்சுக்க பர்மிஷன் கொடுத்திருக்கேன்னு நினைச்சீங்க? நான் நினைச்ச நேரம்லாம் இப்படி அலற விடத்தான் என்றாள் கேலியாக. அவளை ஒன்றென்று முறைத்தவன் பின் உதடுகள் விரிய சிரித்தான். இந்த அவஸ்தையையும் சித்திரவதையையும் எப்ப தருவனுதான் ரொம்ப நாளா காத்திருக்கேண்டி என்றவன் அவள் கழுத்து வளைவில் தன் தாடை உரோமத்தால் உரசி கூசி சிலிர்க்க வைத்தான். அவனை தள்ளி விடாமல் கண்களை மூடி சிலிர்த்தவள் எதிர்பார்த்ததும் இதைத்தான். எந்த மன உறுத்தலும் இல்லாமல் தன் கணவன் தன்னிடம் வர வேண்டும் என்றுதான் அவள் காதலுடன் தவம் இருந்தாள். இன்று அது நிறைவேறியதில் அவளுக்குள் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. பேச மறந்து அந்த நிமிடத்தை உள்வாங்கி ரசித்தாள். மனைவியின் மோன நிலை அவனை இன்னும் ஊக்க அவளின் முகம் முழுவதும் தன் அதரங்களை உலாவ விட்டான் பருதிவேந்தன்.